எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா எல்லாரும்? ஒரு முனிவர், பயங்கர சக்தி வாய்ந்த முனிவர் அவர். அவர் என்ன சொன்னாலும் அப்படியே நடக்கும். அதனால அந்த சுத்து வட்டு கிராமத்தில் எந்த ஊருக்கு போனாலும் அவருக்கு பயங்கர மரியாதை. எந்த வேலை இருந்தாலும் போட்டுட்டு போய் அவர் காலடியில் உளுந்து கிடப்பாங்க. முனிவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் கேட்பாங்க. அவருக்கு அவ்வளோ பெரிய மரியாதை. அவர் என்ன செஞ்சார், அப்படியே ஒவ்வொரு ஊராக போகும்போது அவர் ஊர் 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 வழியாக வர்றாரு. அந்த ஊருக்கு வெளியே வந்து உட்காந்துருக்கிறாரு மரத்தடியில். அப்போ அந்த ஊருக்காரவங்களாம் எல்லாம் விடிய காலம் எந்திரிச்சு எல்லாம் அவங்கவுங்க வேலைக்கு கலப்பை எடுத்துக்கிட்டு மாட்டை ஓட்டிக்கிட்டு எல்லாம் போய்கிட்டே இருக்கிறாங்க. அந்த முனிவரை கண்டுக்கவே இல்லை, யாருமே திரும்பி கூட பார்க்கல. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. அப்போ வந்து அந்த முனிவர் என்ன பண்ணுறாரு, கோவப்பட்டு அந்த ஊர்க்காரவங்களை கூப்பிட்டு, நான் ஒரு முனிவர் வந்திருக்கிறேன்ல, எனக்கு மரியாதை கொடுத்தீங்களா? என்னைய கவனிக்காமல் நீங்கள் பாட்டில் உங்கள் பாட்டில் போய்கிட்டே இருக்கிறீங்க, கொஞ்சம் கூட எனக்கு மரியாதையே கிடையாதான்னு கேட்கறதுக்கு அந்த ஊருக்காரங்க சொன்னாங்க, ஐயா எங்கள் மனசுலலாம் மரியாதை இருக்குது, நாங்கள் காலையில் வேலைக்கு போகணும், இந்த நேரத்தை விட்டோம்னா நம்மளால் முடியாது, இப்போ தான் மழை பெஞ்சிருக்குது, அதனால இப்போயே விவசாயத்தை பார்த்தா தாங்க முடியும், நாங்களாம் விவசாயிங்க, அதை விட்டுட்டு இங்கே வந்து உட்காந்துருந்தா எப்படிங்க, நாற்றெல்லாம் விட்டுருக்குறோம், அதெல்லாம் பயிரெல்லாம் பறிக்கணும், அதெல்லாம் நட்டு வைக்கணும், ஆள் கிடைக்கும் போதே நாங்கள் அந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே முனிவருக்கு கோவம் இன்னும் பிச்சுக்கிட்டு வந்துருச்சு. அது எப்படி நான் ஒரு மனுஷன், ஒரு முனிவன் வந்து உட்கார்ந்துருக்கிறேன், சுற்று வட்டார கிராமமே பயந்து நடுங்குது, நீ எவ்வளோ தைரியமாக இருந்தால் நீ வந்து இப்படியெல்லாம் போவீங்க, இரு இரு உங்களுக்கு மழை பெய்ய வந்தானே இந்த வேலையெல்லாம் செய்கிறீங்க அப்படின்ட்டு உடனே வருண பகவானை கூப்பிட்டு இனிமேல் இந்த ஊருக்கு மழையே பெய்யக்கூடாதுன்னு சொல்லிவிட்டார். அவரோ சக்தி வாய்ந்த முனிவர், வருண பகவானே கேட்குற அளவுக்கு. இதை கேட்ட உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, வருண பகவான் என்ன பண்ணிட்டாரு, சங்கு ஊதுனாதான் மழை பெய்யும், அதனால அந்த சங்கை என்ன பண்ணிட்டாரு, கீழே வச்சுட்டார். கையில் இருந்த சங்கை ஊதிடுவோம், மழை வந்துடும், முனிவர் வேற சொல்லிட்டாரு, அவர் பேச்சை மீறி நம்ம செய்யக்கூடாதுன்னு அவரும் வச்சுட்டு வருண பகவான் ரெஸ்ட் எடுக்கிறார், தூங்குறாரு, நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாரு. பார்த்தா மழையே பெய்யல. மழை பெய்யாதனால ஜனங்க விவசாயம் செய்யல, யாரும் வயலுக்கு போகல. மழை பெஞ்சாதானே விவசாயம் நடக்கும். எல்லாம் அவங்கவுங்க பாட்டில் வீட்டில் முடங்கி கிடக்குறாங்க. இந்த முனிவருக்கு ஒரே சந்தோஷம், பத்தியா என்னைய மீறி நீ எல்லாம் செய்யலான்னு பார்த்தல, இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்தியான்னு இவருக்கும் ரொம்ப சந்தோஷம். கடைசியில் என்னாச்சு அப்படின்னா, டெய்லி பார்த்தா ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணுறாரு, ஒரு வயசானவர் மட்டும் தினம் கலப்பை எடுத்துக்கிட்டு போவார், வயலுக்கு போவார், அவர் வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பார். இதை முனிவர் பார்த்துக்கிட்டே இருந்தார். ஏண்டா ஊரில் உள்ள எல்லா பயலும் அடங்கி உடங்கிட்டான், நீ ஒருத்தன் மட்டும் கலப்பையை தூக்கிக்கிட்டு திருப்பி திருப்பி அந்த மழை பெய்யாத இடத்துக்கு நீ போறியே, அதில் போய் நீ என்னத்தை செய்ய போற அப்படின்னு சொல்லி இவர் கேட்க, அதுக்கு அவர் சொல்கிறாரு, அந்த வயசான விவசாயி சொல்கிறாரு, ஐயா மன்னிச்சுக்கங்க, மழை பெய்யுதோ பெய்யலையோ என் வேலையை நான் செய்யணும். நானும் கலப்பையை போட்டு படுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, கடைசியில் எனக்கு இந்த வேலை மறந்து போயிடும். நான் விவசாயி, நான் கலப்பையை பிடிச்சி எப்படி உழுவணும், வயலில் எப்படி பார்க்கணுங்கிற வேலையை நான் மறந்துடுவேன். நான் மறக்கக்கூடாதுங்கிறதுக்காக தாங்கய்யா நான் போகிறேன்னு சொன்னதை வருணபகவான் கேட்டுட்டாரு. அட பாவிங்களா, இதில் இது வேற இருக்குதா, நான் வேற சங்கம் வச்சுட்டு நான் பாட்டில் படுத்துக்கிட்டேன், இன்னும் சங்கம் ஊதுற வேலையை நான் மறந்துட்டேன்னு அவ்வளோதான் என் பொழப்பு போயிருன்னு எடுத்து அவசரத்தில் என்ன பண்ணிட்டாரு, என் வேலை மறந்துடக்கூடாதுன்னு பூவுன்னு சங்கம் ஊதிட்டாரு. இப்போ இது என்னது ரூல்ஸ் என்ன, சங்கு ஊதுனா மழை பெய்யும். இப்போ வருணபகவான் மழையை சங்கம் ஊதுனாரு, மழை வந்துருச்சு. முனிவர் சொன்ன வேலையெல்லாம் என்னத்துக்காச்சு? அதாவது இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, நம்ம எந்த வேலையும் செஞ்சு பழகுனோம்னா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கேப் விட்டோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், நமக்கே சலிப்பு தட்டி போயிடும், அந்த வேலையவே மறந்துடுவோம். இது வந்து இயற்கை தான். அதனால தான் தொடர்ந்து நல்ல பழக்கமாக இருந்தாலும், நல்ல விஷயமாக இருந்தாலும், நல்ல எண்ணங்களாக இருந்தாலும், நல்ல செயல்களாக இருந்தாலும், என்ன எதிர் வந்தாலும், தவறான விஷயத்துக்கு எவ்வளோ பேர் எவ்வளோ வைராக்கியமாக இருக்காங்க பார்த்தீங்களா? தவறான விஷயத்துக்கெல்லாம் துணிச்சலாக செய்கிறாங்க. ஆனால் நல்லது செய்கிறவங்க மட்டும் பயந்துக்கிட்டு ஐயோ அப்படி சொல்லுவாங்களோ இப்படி சொல்லுவாங்களோன்னு. நல்லது செய்வோம், தொடர்ந்து செய்வோம், நல்லதை சிந்திப்போம், நல்லதை நினைப்போம். கண்டிப்பாக வாழ்க்கையில் நமக்கும் எவ்வளோ பெரிய இந்த மழை பெய்யாமல் எத்தனை வருஷம் இருந்தாலும் அந்த இவரோட முயற்சினால அந்த வருணபகவான் சங்கம் எடுத்து ஊதுனார் பார்த்தீங்களா, ஊதுனா மழை வந்துருச்சு பார்த்தீங்களா. அது போல் நம்மளுடைய முயற்சி கண்டிப்பாக நமக்கு ஒரு நாளைக்கு வெற்றியை கொடுக்கும். எல்லாரும் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.